இது போனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். செவிலியர் பற்றாக்குறையை சமாளிக்க புதிய மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். டேங்கர் லாரி மற்றும் கார் மோதியதில் பாரிய விபத்து. 75 வயதான ஓட்டுநர் வைத்தியசாலையில் அனுமதி. சுவிஸ் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான நிதி சார்ந்த உதவிகளை எளிதாக்கும் புதிய திட்டம். விண்டர்தூரில் 24 வயது பெண்ணை தாக்கிவிட்டு தப்பி ஓடிய சந்தேக நபர். போலீசார் தீவிர தேடுதலில். இரண்டு கைதிகளிடையே ஏற்பட்ட வன்முறை தாக்குதலில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் வைத்திய கண்காணிப்பில். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் செவிலியர்களின் கடும் பற்றாக்குறையை சமாளிக்க புதிய திட்டம் அறிமுகமாகியுள்ளது. செவிலியர் பயிற்சியில் சேர்ந்து அதனை நிறைவு செய்யும் மாணவர்கள் குறைவாக இருப்பதால் இந்த பிரச்சினையை தீர்க்க மாகாண அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செவிலியர் பயிற்சியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 3000 சுவிஸ் பிராங்குகள் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த சலுகைக்கு தகுதியானவராக இருப்பதற்கான முக்கிய நிபந்தனை அவர்கள் ஜெனீவா மாகாணத்தில் அல்லது பிரான்ஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதாகவும். இந்த முயற்சி செவிலியர் கல்வியை மேம்படுத்துவதுடன் மருத்துவத் துறையில் உள்ள பணியாளர்களின் குறையை தீர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நேற்றைய தினம் ஸ்டெய்னாக் அருகே நெடுஞ்சாலை 23இல் ஏற்பட்ட விபத்தில் 75 வயதான ஓட்டுநர் எதிர்பாதையில் சென்று கொண்டிருந்த டேங்கர் லாரி மீது மோதினார். இந்த விபத்தில் குறித்த 75 வயதான ஓட்டுநர் படுகாயமடைந்ததுடன் அவசர சேவைகளால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். லாரி ஓட்டுநர் 41 வயதானவர் தன்னுடைய வாகனத்தை சரியான நேரத்தில் நிறுத்தி மேலதிக பாதிப்புகளை தவிர்த்தார். விபத்திற்கு பிறகு காரில் இருந்த 60 லிட்டர் எரிபொருள் சாலையில் கசிந்தது. ஆனால் சுற்றுச்சூழலுக்கு எந்த தீவிர பாதிப்பும் ஏற்படவில்லை என்று செயின்ட் கேலன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். மேலும் மற்றுமொரு பெரிய விபத்தை தவிர்க்க லாரியின் டேங்கரில் இருந்த 10,000 லிட்டர் டீசல் சிறப்பு நடவடிக்கைகளின் மூலம் வெளியேற்றப்பட்டது. இந்த விபத்து வாகனங்கள் மற்றும் நெடுஞ்சாலை உள்கட்டமைப்பில் பல லட்சம் பிராங்குகள் அளவுக்கு பொருள் சேதத்தை ஏற்படுத்தியது. மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் பல மணி நேரங்கள் நீடித்து பாதையின் இயல்பு நிலையை மீட்க பல்வேறு அவசர சேவைகள் ஈடுபட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் புகலிடக் கோரிக்கையாளர்களுக்கான நிதி சார்ந்த உதவிகளை எளிதாக்கும் நோக்கில் கொடுப்பனவு அட்டை முறைமை அறிமுகப்படுத்தப்படுவதற்கு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கான சட்டங்கள் பல கண்டோன்களில் தயாரிக்கப்பட்டு வருவதுடன் பெரும்பான்மை ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கொடுப்பனவு அட்டையின் மூலம் புகலிடக் கோரிக்கையாளர்களுக்கு நலன்புரி திட்டங்களை வழங்கும் செயல்முறை விரைவாகவும் கண்காணிக்க எளிதாகவும் அமையும். அண்டை நாடான ஜெர்மனியில் 2024 முதல் இந்த முறைமையை ஏற்கனவே நடைமுறைப்படுத்தியுள்ளனர். மேலும் அங்கு இந்த அட்டை உள்நாட்டில் கொடுப்பனவுகளை செய்ய மட்டுமே பயன்படுகின்றது, வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்ப முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறைமை சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான உதவிகளை வழங்கும் புதிய வழியாக பொருத்தமாக இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இதனால் நிதி விநியோகத்தில் பொறுப்புமிக்க அணுகுமுறையும் ஏற்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த புதன்கிழமை பிற்பகல் விண்டர்தூரில் காயமடைந்த நிலையில் 24 வயது பெண் ஒருவரை போலீசார் கண்டுபிடித்தனர். இம் ஹோல்டர்லி பகுதியில் தலையில் காயங்களுடன் அந்த பெண் கிடந்தார். கொசோவோ நாட்டைச் சேர்ந்த அவர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கும்போது இந்த தாக்குதல் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போது அந்த வழியாக வந்த சைக்கிள் ஓட்டுநர் இந்த சம்பவத்தை கவனித்ததுடன் அப்பெண்ணிடம் நெருங்க சந்தேக நபர் உடனடியாக தப்பிச் சென்றார். காயமடைந்த பெண் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தற்போது சூரிச் கண்டோனல் போலீசார் இந்த விவகாரம் தொடர்பான விசாரணையை தொடங்கியுள்ளனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகம், விண்டர்தூர் நகர போலீஸ் மற்றும் தடயவியல் குழுவின் உதவியுடன் குற்றவாளியை பிடிக்கும் முயற்சியில் துவங்கியுள்ளனர். இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படவில்லை என்பதுடன் சம்பவத்தின் பின்னணி குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சூரிச் மேற்கு சிறைச்சாலையில் விசாரணைக்கு முந்தைய தடுப்பு பிரிவில் 2 கைதிகளுக்கிடையே வன்முறை மோதல் ஏற்பட்டது. இச்சம்பவத்தில் 27 வயதான ஆப்கானிஸ்தான் குடிமகனான கைதி மற்றொருவரை கூரிய பொருளால் தாக்கியதால் அந்த கைதி தலைப்பகுதியில் காயமடைந்தார்.
காயமடைந்தவருக்கு சிறை மருத்துவர் உடனடியாக சிகிச்சை அளித்தார். மேலும் அவரது நிலைமை சீராக உள்ளதால் மருத்துவமனையில் அனுமதி தேவையில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சூரிச் கண்டோனல் போலீசில் புகார் அளிக்கப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வழக்கை விசாரணை செய்யத் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் விசாரணை நடைபெற்று வருவதால் சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.